வேப்பம்பூவில் அதிக அளவில் நன்மை இருந்தாலும் தீமைகளும் இருக்கின்றன. குறிப்பாக வேப்பம்பூ அதிக அளவில் நாம் எடுத்துக்கொண்டால் சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படும். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் அதிகப்படியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக அவர்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். வேப்பம்பூவை அதிக அளவில் பயன்படுத்தும் போது இரத்த அழுத்தம் குறைகிறது, இதய துடிப்பு மெதுவாகும் மற்றும் வயிற்று பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். வேப்பம்பூவை அதிகமாக பயன்படுத்தும் போது இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சமநிலையை பாதிக்கும். கர்ப்ப காலத்தில் உண்டாகும் கரு சிதைவுக்கும் வழிவகுக்கும். எனவே கர்ப்பிணி பெண்கள் வேப்பம்பூவை தவிர்க்க வேண்டும். உணர்திறன் சருமம் கொண்டவர்கள் வேப்பம்பூவை அரைத்து சருமத்தின் மேல் பூசுதலை தவிர்க்க வேண்டும். இது அவர்களுக்கு எரிச்சலைத்தான் உண்டாக்கும். எனவே வேப்பம்பூவை அளவோடு பயன்படுத்தி வளமாக வாழ்வோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.